நீ எந்த மதத்தை சார்ந்தவங்களா இருந்தாலும் சரி, நீங்கள் பரலோக ராஜ்யம், வைகுண்டம், அந்த மோட்சம் என்கிற பாக்கியத்துக்குள்ளே நீங்கள் போகணுமானா ஒரே வழிதான் உண்டு. இயேசு சொன்னார், நானே வழியும் நானே சத்தியமும் நானே ஜீவனுமாய் இருக்கிறேன். நீங்கள் நம்புகிற கடவுள் உயிரோடு இருக்கிறாரா? உங்களுக்காக என்ன செய்தார்? உங்க பாவ பிரச்சனைக்காக என்ன செய்தார்? கடவுள் என்றால் அவர் மரித்து உயிரோடு எழும்பணும், அவர் உயிரோடு இருக்கணும், அவர் தான் கடவுள். உங்க பாவத்தினால நீங்க நரகத்துக்கு போகல, பாவ மன்னிப்பை கொடுக்கிற ரட்சகரை புறக்கணிச்சீங்க. மதம் என்கிற பெயரில், அந்த பெருமையில இங்க மதத்துக்கு இடம் கிடையாதுங்க. கடவுள். நீங்க இந்த உலகத்துல வீடு வாங்கலாம், கார் வாங்கலாம், செல்போன் விலையேறப்பட்ட என்ன வேணாலும் பண்ணலாம். ஆனால் மெய்யான கடவுளை நீங்க கண்டுபிடிக்காவிட்டால் பெரிய பரிதாபமாகிவிடும். இந்த உலக வாழ்க்கை எத்தனை வருஷம்? எழுபது வருஷம். பலத்தின் மிகுதியினால் எண்பது வருஷம். அவ்வளோதான் மனுஷனுடைய ஆயுசு நாட்கள். சிலர் தொண்ணூறு வருஷம் நூறு வருஷம் இருக்கலாம். ஆனால் பொதுவாக மனுஷனுடைய வாழ்க்கை நம்ம இரநூறு வருஷம் முந்நூறு வருஷம்லாம் யாரும் வாழப்போவதில்லை. ஒரே தரம் ஒரு ஒரு வாழ்க்கை தான். இன்னொரு பிறவி இருக்குது. மனுஷன் நம்ம வந்து ஒரு மிருகமாக பிறப்போம், பறவையாக பிறப்போம், கிடையவே கிடையாது. பைபிள் தெளிவாக சொல்லுது, ஒரே மரம் ஒரே தரம் தான் வாழ்க்கை, ஒரே தரம் மரிப்பது, அப்புறம் நியாய தீர்ப்பு என்று வசனம் சொல்லுகிறார். அப்போ இந்த உலக வாழ்க்கை வந்து எழுபது வருஷம், எண்பது வருஷம், தொண்ணூறு வருஷம், நூறு வருஷமே இருக்கட்டுமே, ஒரு நாள் மரணத்தை சந்திக்கணும். இது கொஞ்ச நாட்கள் வாழ்க்கை. இதுக்கு தான் நம்ம ரொம்ப கஷ்டப்படுகிறோம். சாப்பிடணும், ட்ரெஸ்ஸு, வீடு, காரு, அது வாங்கணும், இது வாங்கணும்னு அதுக்கு ரொம்ப பிரயாசப்பட்டு அதே சிந்தையோடு வாழ்கிறோம். ஆனால் ஆண்டவர் சொல்லுகிறார், இந்த உலகம் நிலையானது அல்ல. கொஞ்ச காலம் தான் வாழ போகிறீங்க. அதில் உங்களுக்கு நல்ல ஒரு வீடு வேணும், சாப்பிடணும், ஒரு கஷ்டம் இல்லாமல் இருக்கணும், அந்த ஆசீர்வாதத்தை நான் தருகிறேன். இது நிரந்தரமானதல்ல. ஒரு நாள் மரணத்தை சந்தித்த பிறகு இயேசு கிறிஸ்துவின் இரத்தத்தினால் கழுவப்பட்டு பாவ மன்னிப்பின் நிச்சயத்தை பெற்றவங்க மட்டும்தான் பரலோக ராஜ்யத்துக்குள்ளே போக முடியும். எல்லாரும் ரட்சிக்கப்படணும் அன்று சொல்றார். நீங்கள் ரட்சிப்பு என்பது நம்முடைய வாழ்க்கையில் மெய்யான ஒரு ஆண்டவரை சொந்தமாக்கி பாவத்திலிருந்து விடுதலை பெற்றுதான் நம்ம மரணத்திற்கு பிறகு இயேசுவோடு இருப்போம் அந்த நிச்சயம், மகிழ்ச்சி. மனுஷன் உயிர் போனோன்னே இதுக்கு என்ன சொல்ற? சவம். சவத்தை எடுக்கலையா? பிணத்தை எடுக்கலையா? பிணம், அவ்வளோதான். உள்ள இருக்கிற ஆத்துமா தான் மனுஷன். அது கண்ணால் பார்க்க முடியாது. அதுதான் நம்முடைய உள்ளான மனிதன், ஆவிக்குரிய மனிதன் என்று பைபிளில் தெளிவாக எழுதப்பட்டிருக்கிறது. இந்த ஆவி ஒருத்தன் இறந்துட்ட அந்த ஆவி தன்னை தந்த தேவனிடத்தில் போயிடும். ஆத்துமா நியாய தீர்ப்புக்கு நிறுத்தப்படும். ஒன்று மோட்சம் அல்லது நரகம்.
இதுதான் உண்மை, இதுதான் சத்தியம் எனக்கு அன்பானவர்களே. அதனால தான் ஒருத்தர் மனம் திரும்பிட்டேன்னு சொன்னால் எங்களுக்கு ரொம்ப சந்தோஷம். ஏன்னா இயேசுவுக்கு அது சந்தோஷம். எந்த மதத்தை சார்ந்தவங்களாக இருந்தாலும் சரி, நீங்கள் பரலோக ராஜ்யம், வைகுண்டம், அந்த மோட்சம் என்கிற பாக்கியத்துக்குள்ளே நீங்கள் போகணுமானா ஒரே வழிதான் உண்டு. இயேசு சொன்னார், நானே வழியும் நானே சத்தியமும் நானே ஜீவனுமாய் இருக்கிறேன். இந்த உலகத்தில் வேறு யாராவது இப்படி சொல்லி இருக்கிறாங்களா? நீங்களே யோசித்து பாருங்க, சொல்லுங்க. நானும் ஒரு வழின்னு இயேசு சொல்லலை, நானே வழி. I am the way, no other way. பரலோகத்துக்கு போகிறதுக்கு வேறு வழி இல்லை, அவர் ஒருத்தர் தான் வழி. ஏன் தெரியுமா? அவர் ஒருவர் தான் மனிதனுடைய பாவ சாபங்களை பரிகாரத்தை உண்டாக்க சிலுவையிலே பலியானார், தன்னை பலியாய் கொடுத்தார். அது மாத்திரல்ல, உயிரோடு எழுந்தார். கடவுள் என்றால் அவர் மரித்து உயிரோடு எழும்பணும், அவர் உயிரோடு இருக்கணும், அவர் தான் கடவுள். வாழ்ந்தாங்க, செத்து போயிட்டாங்க, அதை கடவுள்னு நீங்கள் நம்புனீங்கன்னா உங்களுடைய தவறான நம்பிக்கைக்கு யார் பொறுப்பு? ஒரு நாள் நீங்கள் மரணத்தை சந்திக்கும் போது ஏமாந்து போவீங்கன்னா, நம்பின கடவுள்னு நீ தப்பானதை நம்பினா நான் என்ன செய்ய முடியும்? நீங்கள் நம்புகிற கடவுள் உயிரோடு இருக்கிறாரா? உங்களுக்காக என்ன செய்தார்? உங்கள் பாவ பிரச்சனைக்காக என்ன செய்தார்? நீங்கள் யோசித்து பாருங்க. உங்கள் பாவ பிரச்சனைக்காக, பாவத்துக்கு பரிகாரம் உண்டாக்க என்ன பண்ணினார் அந்த கடவுள்? சிந்திங்க. அவர் மரிச்சாரா? உயிரோடு இன்னைக்கு உயிரோடு இருக்கிறார்னு சொல்ல முடியுமா? அந்த காலத்தில் எழுதி வச்சாங்க, சொன்னாங்கன்னு சொல்கிறாங்க. இன்னைக்கு அவர் உயிரோடு இருக்கிறாரா? இயேசு இன்றைக்கு உயிரோடு இருக்கிறார் சொல்ல முடியும். அதுக்கு லட்சக்கணக்கான சாட்சிகள். வாழ்க்கையை மாற்றுவது அன்றைக்கு உயிரோடு இருக்கும்போது இயேசு செய்த அற்புதம் இன்றைக்கு நடக்கிறது. நீங்கள் சிந்திச்சு பாருங்க, நீங்கள் யோசிங்க. யாரும் உங்களை கட்டாயப்படுத்த தேவையில்லை, நீங்கள் தான் முடிவெடுக்கணும். இயேசு யாரையும் கட்டாயப்படுத்துவது இல்லை. ஆண்டு சொல்ற, சாபத்தை ஆசீர்வாதத்தை உனக்கு முன்னால் வைக்கிறேன், நீ தெரிந்து கொள். You have to choose. நான் உன்னை கட்டாயப்படுத்த மாட்டேன். உன்னை பயமுறுத்தி வந்துடுறியோ அவனை அழிச்சிருவேன், உனக்கு எப்படி பண்ண, பயமுறுத்துவது பிசாசு. நல்லா அறிந்து கொள்ளுங்க. சொப்பனத்தில் தரிசனத்தில் வந்து அதை செய்யாட்டா இதை செய்யாட்டா அதை அழிச்சிருவேன் போயிடும், பயமுறுத்துவது பிசாசு. ஆண்டவர் பயமுறுத்த மாட்டார். அவர் தகப்பன். அவர் சொல்கிறார், உனக்கு முன்னால் ரெண்டையும் வச்சு, சாபத்தையும் வச்சிருக்கிறேன், ஆசீர்வாதத்தையும் வச்சிருக்கிறேன், மோட்சத்தையும் வச்சிருக்கிற, நரகத்தையும் நீ தான் தெரிந்து கொள்ளணும். நீ இதை ஆசீர்வதிக்கப்படணும் நான் விரும்புகிறேன், நீ மோட்சத்துக்கு வரன்னு விரும்புகிறேன், அதுக்காக என்னையே பலியாய் கொடுத்த பரிகாரத்தை ஏற்படுத்திட்டேன். நீ விசுவாசித்தா இந்த ஆசீர்வாதத்துக்குள்ளே வர. இதெல்லாம் நம்ப மாட்டேன், நான் இஷ்டப்படி தான் போவேன்னா நான் என்ன செய்ய முடியும்?
அதனால தான் இதை நீங்கள் தான் தீர்மானிக்கணும். நீங்கள் யோசித்தாலே போதும். திங்க் பண்ணுங்க, யோசிங்க. ஒரு செல்ஃபோன் வாங்க எவ்வளவு யோசிக்கிறீங்க? இதில் என்னென்ன இருக்குது, எத்தனை ஜீப் இருக்குது, எத்தனை இது இருக்குதா, அது இருக்குதா, தேடி நோண்டி பார்த்து தானே வாங்குறீங்க. நீங்கள் வணங்குகிற கடவுளை பற்றி நோண்டுங்க. நான் சொல்கிறேன் உங்கள் பாஷையில். அவர் பரிசுத்தரா? அவர் உயிரோடு இருக்கிறாரா? எனக்காக என்ன செய்தார்? எனக்காக ரத்தம் சிந்தினாரா? மரிச்சு உயிர்த்தெழுந்தாரா? என் பாவத்து பிரச்சனைக்கு என்ன பண்ணியிருக்கிறாரு? விசாரிங்க, தேடுங்க. யாரோ சொன்னாங்கன்னு நம்பி நீங்கள் வாங்குவீங்களா? கடைக்காரன் சொல்ல நீ நம்பி வாங்க. நீங்கள் பார்ப்பீங்க ஒன்னொன்னையும். இன்றைக்கி எல்லாத்துக்குள்ளே நுழைஞ்சு பார்க்குறீங்கல்ல. இல்லை இல்லை இதை நம்பாத, அவன் ஏமாற்றுவான். நீ உண்மையாக பார்க்கணுன்னா அந்த செல்ஃபோனை பற்றி இதை பாரு. எந்த பொருளை வாங்குறதுக்கு எவ்வளவு நீங்கள் பா ஒரு ஸ்கூலில் பிள்ளை சேர்க்குறதுக்கு என்னெல்லாம் பார்க்குறீங்க. உங்கள் ஆத்துமா மரணத்திற்கு பிறகு மோட்சம் போகணும். டீப்பாக திங்க் பண்ணுங்க, யோசிங்க. சும்மா பிசாசை வணங்கிட்டு நாளைக்கு நான் பக்தியாக இருந்தேன் பரலோகத்து போவேன்னா யார் தப்பு? நீங்கள் தான் யோசிக்கணும். ஆண்டவர் உங்கள் முன்னால் எல்லாத்தையுமே வச்சிருக்கிறார். இத்தனை சாட்சியை நிறுத்தி இருக்கிறாருங்க. பாவத்திலிருந்து விடுதலை, குடியிலிருந்து விடுதலை, விபச்சாரத்திலிருந்து விடுதலை, இந்த பாவ பழக்கத்திலிருந்து விடுதலை கொடுத்து சாட்சியை நிறுத்தி இருக்கிறாரு. இத்தனை பேருக்கு அற்புதம் அதிசயம் செய்து கண்முன்னால காமிச்சிருக்கிறாரு. இவர் மெய்யான கடவுளா நீங்கள் சோதிங்க. இந்திய மக்களை மாதிரி பக்தி உள்ளவங்க உலகத்தில் எங்கேயுமே கிடையாது. பல நாடுகளுக்கு ஆண்டவர் என்னை கொண்டு போயிருக்கிறார். இந்திய மக்கள் மாதிரி கடவுள் பக்தி உள்ளவங்க, அதுக்காக பிரயாசப்படுறவங்க எந்த நாட்டிலையும் கிடையாது. ஆனால் இந்த பக்தி, நீங்கள் பக்தி பக்தின்னு நாளைக்கு வீணாய் அழிந்து விடக்கூடாது. சரியான பக்தி தான் உங்களை பரலோகத்துக்கு கொண்டு போகும். தயவுசெய்து சிந்திங்க. இயேசு சிலுவையிலே நம்முடைய பாவத்துக்கு பரிகாரத்தை உண்டாக்கினார். ரத்தம் சிந்துதல் இல்லாமல் பாவம் மன்னிப்பு உண்டாகாது. கடவுளுடைய குணம் என்னன்னு நிறைய சித்தர்கள் எழுதி வச்சிருக்காங்கன்னு அது தெரிஞ்சவங்கெல்லாம் பாட்டாக பாடுறாங்க. எனக்கு அதில் அதிக பழக்கம் இல்லை. அவங்க சொல்கிறாங்க சித்தர்கள் கடவுளுடைய குணங்கள் எப்படி இருக்கும்னு. அந்த குணம் உள்ள கடவுள் யாருன்னு தேடி பாருங்க, நீங்களே தேடி பாருங்க. இந்த சுபாவம் உள்ள கடவுள் யாரு, இவங்க சொல்கிற அந்த குணங்கள் உள்ள கடவுள் யாருன்னு ரொம்ப முக்கியம். நீங்கள் இந்த உலகத்தில் வீடு வாங்கலாம், கார் வாங்கலாம், செல்ஃபோன் விலையேறப்பட்ட என்ன வேணாலும் பண்ணலாம். ஆனால் மெய்யான கடவுளை நீங்கள் கண்டுபிடிக்காவிட்டால் பெரிய பரிதாபமாகிவிடும். என்ன உலக வாழ்க்கை முடிஞ்ச பிறகு தான் தெரியும், ஐயோ நாம் எவ்வளோ மிஸ் பண்ணிட்டோம். நீங்கள் இப்படி சொல்லக்கூடிய, எனக்கு சொல்லலையே, யாரும் சொல்லலையேன்னு நீங்கள் சொல்ல முடிய கூடாது என்பதுக்கு தான் அந்த செய்தியை சொல்லுகிறோம். இயேசுதான் அந்த வழி, அவர்தான் அந்த இரட்சகர், அவர்தான் மோட்சத்திற்கு வழி. அந்த செய்தியை உங்களுக்கு சொல்லுவதற்கு தான் ஊழியக்காரன். அதுக்கு தான் ஆண்டவர் வச்சிருக்கிறார். எல்லாம் ஒன்று தான், எல்லாம் பக்தியாக இருந்து போங்க, அதுக்கு ஊழியக்காரன் தேவை கிடையாது. இயேசு ஊழியக்காரனை வச்சா இது இந்த செய்தியை சொல்லத்தான் ஆண்டவர் வச்சிருக்கிறார்.
அப்போ நான் நரகத்துக்கு போயிடுவேனா? இயேசுவை ஏற்றுக்கொள்ள நான் நரகத்துக்கு போயிடுவேனா? உண்மைதான். இயேசுவை நீங்கள் இவ்வளோ தெரிஞ்ச பிறகும் அவரை புற உங்களுக்காக மரித்து உயிர்த்தெழுந்தார் என்ற செய்தியை அறிந்த பிறகும் நீங்கள் புறக்கணித்தால் உங்களை யாரும் காப்பாற்ற முடியாது. அறிந்து கொள்ளுங்க. இப்போ ஒரு மனிதன் வனாந்தரத்தில் நடக்கிறான், பாலைவனத்தில் நடந்து நடந்து களைப்பு, அப்படியே தண்ணி தாகத்தில் மறிக்கிற நிலைமையில் இருக்கிறான். உயிர் போயிருமோன்ற மாதிரி ரெண்டு மூணு நாளாக நடந்து தாகத்தில் அப்படி இருக்கும்போது ஒரு டம்ளர் தண்ணீர் கொண்டு வந்து கொடுக்கப்படும், இந்த தண்ணியை குடி தாகத்துக்குன்னு சொல்லி. அதை வேண்டான்னு புறக்க தள்ளிட்டான்னு வைங்க, அதை தட்டி விட்டான் வேண்டான்னு சொல்லி. நீ கொடுக்குற தண்ணி எனக்கு வேண்டாம், தள்ளிட்டான். அப்புறம் சில மணி நேரத்தில் அவன் செத்து போயிட்டான். எதனால் செத்தான்? தாகத்தினால செத்தான்னு நினைக்கிறீங்களா? அவன் தாகத்தினால சாகலை, அவனுக்கு கொடுக்கப்பட்ட தண்ணீரை புறக்கணித்ததினாலே செத்து போனான். நீங்கள் பாவத்தினால நரகத்துக்கு போவதில்லை, இரட்சகரை சொல்லியும் நீங்கள் புறக்கணிச்சதுனால நரகத்துக்கு தப்பித்து கொள்ள முடியாது. உங்களுக்கு இரட்சகரை சொல்லுகிறோம், இவர் உங்களுடைய பாவத்தை மன்னிப்பார், சாபத்தை மாற்றுவார், பரலோகத்தை தருவார் என்ற செய்தி சொல்லப்படாது. வேண்டான்னு தள்ளுனா நரகத்திலிருந்து யார் உங்களை காப்பாற்ற முடியும்? நீங்கள் சொல்ல முடியாது. உங்கள் பாவத்தினால நீங்கள் நரகத்துக்கு போகலை, பாவ மன்னிப்பை கொடுக்கிற இரட்சகரை புறக்கணிச்சிங்க. மதம் என்கிற பெயரில், அந்த பெருமையில் இங்கே மதத்துக்கு இடம் கிடையாதுங்க. கடவுள் நம்மை உண்டாக்கின தேவன், அதைத்தான் சிந்திக்கணும் நீங்கள். மதம் ஒரு மனிதனை பரலோகத்துக்கு கொண்டு போகாது. அங்கே இயேசு கிறிஸ்து என்ற இரட்சகர், அவரை தான் நாங்கள் சொல்லுகிறோம். அதனால தானே இந்த உலகத்தில் எந்த நாட்டுக்கு போங்க, எந்த பாஷைக்காரர் எடுங்க, அங்கே இயேசுவை ஆராதிக்கிற மக்கள். சைனீஸ் ஆராதிக்கிறாங்க லட்சக்கணக்கான பேர், ரஷ்யன்ஸ் ஆராதிக்கிறாங்க ரஷ்ய மொழியில் லட்சக்கணக்கான பேர், ஜாப்பனீஸ் ஆராதிக்கிறாங்க லட்சக்கணக்கான பேர் இயேசு கிறிஸ்துவை, கொரிய மொழியில் ஆராதிக்கிறாங்க லட்சக்கணக்கான பேர், இந்த உலக ஸ்பானிஷ் மொழியில் ஆராதிக்கிறாங்க லட்சக்கணக்கான பேர். உலகத்தில் எந்த நாட்டுக்கு எந்த கண்டத்துக்கு போங்க, அந்தந்த மொழியில் அந்தந்த மக்கள் இவ்வளோ பேர் இயேசுவை ஆராதிக்கிறாங்களே. சிந்திங்க, கொஞ்சம் யோசிங்க. அவர் உலகத்தின் இரட்சகர். ஒரு ம ஒரு ஒரு குறிப்பிட்ட மொழிக்குரிய கடவுள் அல்ல. மொழிக்கு ஒரு கடவுள், ஊருக்கு ஒரு கடவுள், குடும்பத்துக்கு ஒரு கடவுள்னு கிடையாது. ஒரு உலகம் ஒரு கடவுள், ஒன்றே குலம் ஒருவனே தேவன். நம்ம தமிழில் சொல்லியிருக்கிற வார்த்தை சிந்திங்க. ஏன் அவங்க சொல்லி வச்சாங்க? ஒன்றே குலம் ஒருவனே தேவன், ஒரு கடவுள் தான், ஒரு குலம். அதை நம்புறீங்களா? அந்த ஒரு தேவன் யாரு? கண்டுபிடிங்க, தேடுங்க, சர்ச் பண்ணுங்க, தாகத்தோடு தேடுங்க. இவர் கடவுளா அவர் கடவுளா, நான் வந்து எல்லாத்தையும் தேடுங்க, நீங்களே தேடுங்க, தாகத்தோடு தேடுங்க, தேடு கண்டுபிடிங்க யார் கடவுள்னு சொல்லி.
தயவு செய்து இதை பார்த்து கொண்டிருக்கிற யாரோ எனக்கு தெரியாது, இயேசு உங்களை நேசிக்கிறார். நீங்கள் பக்தி உள்ளவர்கள், நரகத்தில் நீங்கள் அழிந்து விடக்கூடாது என்று ஆண்டவர் உங்கள் மேல் அன்போடு கூட இந்த வார்த்தை பேசுகிறார் என்பதை மாத்திரம் என்னால் தெளிவாய் உணர முடிகிறது. யாரோ ஒரு சகோதரன், யாரோ ஒரு சகோதரி, நீங்கள் நரகத்தில் போயிட இவ்வளோ பக்தியாக இருக்கிறீங்களே, தவறான இடத்துல பக்தியாக இருந்து உங்களுடைய ஆத்மா நரகத்தில் அழிந்து விடக்கூடாது. அதனால் தான் ஆண்டவர் பேசுகிறார். எனக்கு அன்பானவர்களே, இயேசு உங்களை நேசிக்கிறார். இயேசு உங்கள் மேலே அன்பாக இருக்கிறார். நீங்கள் ஒரு நாள் இவ்வளோ பக்தியாக இருக்கிற நீங்கள் இந்த உலக வாழ்க்கை முடிக்கும்போது பரலோகத்தில் அந்த வைகுண்டம் என்கிற இடம், அந்த மோட்சம், சொர்க்கம், அங்கே மகிழ்ந்திருக்கணும். அல்லது நீங்கள் ஏமாற்றப்பட்டு போகும்போது எவ்வளோ பெரிய வேதனையாக இருக்கும். அதனால தான் ஆண்டவர் இந்த செய்தியை சொல்லுகிறார் உங்களுக்கு. அதனால தான் நாங்கள் ஜெபிக்கிறோம், ஆண்டவரே நான் பரலோகத்துக்கு போகிறேன், என் ஜனங்கள் வரணும், என் கிராமத்தின் மக்கள் வரணும், அவங்க அந்த நரகத்தின் அக்னிக்குள்ளே அழிஞ்சிடக்கூடாதுன்ற ஒரு ஆத்திரமும் பாரமும். அதனால தான் சுவிசேஷத்தை அறிவிக்கிறோம். மதம் மாத்திரம் இல்லை, அவங்களும் பரலோகத்துக்கு வரணுன்ற ஆத்திரம் இயேசுவை அறிந்த ஒவ்வொருவருக்கும் அது இருக்கும். யாம் கண்ட இன்பம் பெருகை இவ்வையகம், நான் பெற்றுக்கொண்ட அந்த சந்தோஷத்தை எல்லாரும் பெற்றுக்கொள்ளணும் என்கிற ஒரு ஆத்திரத்தில் தான் ஊழியம் செய்கிறோமே தவிர வேறு நோக்கம் கிடையாது. தயவு செய்து இதை புரிந்து கொள்ளுங்க. இயேசு உங்களோடு பேசுகிறார், சிந்திங்க.